போன வீடியோவில் ஆதி அகையிலேருந்து இந்த சீட்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னு. இது வந்து நாட்டு வகை சீட்ஸுங்க. அடுத்தது வந்து கிருஷ்ணா சீட்ஸ்லேருந்து இந்த விதைகள்லாம் வாங்கியிருக்கேன். அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து வெள்ளைப்பாகல், நூக்கல்லே ஊதா, சிறகவரை, செடி அவரை, சுக்கான் கீரை, பருப்பு கீரை, செடி காராமணி, கொடி அவரை, முளைக்கீரை சிகப்பு, நீலக்கத்திரி, காசி தக்காளி, புளிச்சக்கீரையிலே சிகப்பு, இது காசினி கீரை, நுரை பீர்க்கன், அகத்திக்கீரையிலே சிகப்பு, சிகப்பு கேரட்டு, இது வந்து சிறுகீரை சிகப்பு, பீட்ரூட்டு, செடி காராமணி, சுக்கான் கீரை, வெள்ளை முள்ளங்கி, இது வந்து டபுள் பீன்ஸு, இது வந்து அஸ்வகந்தா விதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து கருப்பு கத்திரி, யானை தண்டை வெண்டை, இதுலேயும் வாங்கியிருக்கேன் யானை தண்டை வெண்டை, கொடி பீன்ஸு. அப்புறம் கொத்தவரையில் ஒரே செடியில் கொத்து கொத்தாக காய்க்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதை வாங்கிட்டு வந்தேன். பாகற்காய், அப்புறம் வெள்ளரி, அப்புறம் இது வந்து அவுரி. நான் ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்காக இது கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும்னு அந்த அவுரி விதையும் வாங்கிட்டு வந்தேன். மிதிப்பாகல், இது வந்து கொடி காராமணியிலே சிகப்பு, இது எனக்கு கிடச்சிருந்தது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து சிகப்பு முள்ளங்கி, இது சக்கரவர்த்தி கீரை, தமட்டை அவரையில் செடி, என்கிட்ட கொடி ஏற்கனவே இருக்குது. இது வந்து செடி தமட்டை. இது வந்து செங்கீரை, இது பாலாக்கீரை. இதுவும் கொஞ்சம் வந்து பூக்களின் விதைகள் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து வெள்ளரியில் நீல வெள்ளரி பாருங்க. பூக்கள் விதையும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ஜினியா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். காஸ்மாஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப கலருன்னு சொன்னாங்க, பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு.